நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவென்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு ஐம்பத்தி இரண்டு. தலைப்பு தெரிந்து வினை ஆடல். இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குரல் குரல் வந்து எனைவகையால் தேறிய கண்ணும் வினைவகையான் வேறாகும் மாந்தர் பலர். இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம எவ்வளவு தெளிந்து ஓர் ஆளை தேர்ந்து எடுத்தாலும் அந்த பதவி அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் வினை வகையால் அவங்க வேறுபடுறது வித வேறு விதமாக நடந்துக்கிற மாதிரி பல மாந்தர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற கருத்து சொல்ல வர்ற குறள் இது. இதுக்கு முனிவர் சொல்கிற செய்யுள் வந்து தேசிகன் ஆ கொண்ட சூரர் இறைக்கு தீங்கு இழைத்தான் தூசு ஆர் துவட்டா சேய் சோமேசா பேசில் எனைவகையார் தேறிய கண்ணும் வினைவகையான் வேறாகும் மாந்தர் பலர். தெரிந்து வினையாடல் அப்படிங்கிறது தெளியப்பட்டாரை அவர் செய்யவுள்ள வினைகளை அறிந்து அவற்றின் கண்ணை ஆளும் திறம் பற்றி பேசும் செய்யுள். செய்யுளை வந்து நம்ம விருத்தியை பார்த்தோம்னா, சொல்கிற இடத்துல பார்த்தோம்னா, எல்லா வகையானும் ஆராய்ந்து தெளிந்த வினை வைத்த பின்னும் அவ்வினையின் இயல்பானே வேறுபடும் மாந்தர்கள் உலகத்துல பலர் இருக்காங்க அப்படின்னு சொல்றார். குற்றங்கள் நிறைந்த அசுரர் குலத்தில் தோன்றிய துவட்டா என்பவன் பெற்ற புதல்வனாகிய விச்சுவ உருவன் அப்படிங்கிறவன் தன்னை குருவாக ஏற்றுக்கொண்ட தேவேந்திரனுக்கு தீமையான வேள்வியை செய்தான் ஆகலான் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டா சொல்றார். கட்டியரங்கான் போல அரச இன்பத்தினை வேகி விகாரப்படுவதல்லது அதனை குற்றமென்று ஒளிந்து தம் இயல்பின் நிற்பார் அரியராகலின் பேராகும் மாந்தர் பலர் அப்படின்னு சொல்றார். இது வந்து நம்ம கதையை பார்த்தோம்னா, ஒரு சமயம் இந்திரன் அரியணையில வீற்றிருந்தப்போ ரம்பையுடைய ஆடல்லையும் பாடல்லையும் மிகவும் மனம் போக்கி கழிந்திருந்த போது தன் குருவாகிய பிருகஸ்பதியின் வரவையும் கண்டு கொள்ளாமல் அலட்சியம் செய்தான். பிருகஸ்பதி உடனே அந்த இடத்தை விட்டு அகன்றார். பின்னர் இந்திரன் தன் குருவை பல இடங்களிலும் தேடியும் காண கிடைக்கல. அதனால இந்திரன் வருந்தினான். குருவை இழந்தமையால தன் செல்வம் குன்றி போவது கண்டு அஞ்சி நான்முகன் கிட்ட சென்று முறையிட்டார். நான்முகன் இந்திரனுக்கு கேடு விளைவிக்கிறதுக்கு இதுதான் சரியான சமயம் அப்படின்னு கருதி, உன் குரு கிடைக்கும் வரை துவட்டாவின் மகனாகிய விச்சுவ ஒருவனை குருவாக கொள்க அப்படின்னு சொல்லி அவனை அசுரன் என்று கருதி தயங்க வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தினாரு. இந்திரனும் விச்சுவ ஒருவனை குருவாக கொள்ள அவனோ அசுரருக்கு ஆக்கமும் தேவர்களுக்கு வீழ்ச்சியும் நேர கருதி யாகம் செய்தான் அப்படிங்கிற இந்த வரலாறை நமக்கு திருவிளையாடல் புராணத்துல இந்த கதை வந்து நமக்கு சொல்லப்படுது. இதையே வந்து நமக்கு பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்துல சொல்லும்போது இந்திரன் பழி தீர்த்ததுல வந்து சொல்லும்போது அணைய தொல்கு தொல்குரவர் காணுமளவு நீ துவட்டா ஈன்ற தனையன் முச்சென்னியுள்ளான் தானவர் குலத்தில் வந்தும் வினையினால் அறிவால் மேலான் விச்சுவ உருவனை என்னும் இணையனை குருவாக கோடி எண்ணலுமதற்கு தேர் நேர்ந்தான் அப்படின்னு நான்முகன் சொல்ல, அழல விரிந்தனையை செங்கேல் அடுத்திரல் முளரி வாழ்க்கை தொழுதகு செம்மல் தன்னை தொழுது மீண்ட கன்று நீங்கா விளைத்தரு காதல் கூற விச்சுருவன்றனை வழிபடு குருவாக கொண்டான் மலர்மகன் சூழ்ச்சி தேரான். கைதவ குரவன் மாயங் கருதிலன் வேள்வியொன்று செய்திடலட செய்திடலடிகலென்னை தேவர்கட்காக்கங் கூறி வெய்த்தழல் வளர்ப்பான் உள்ளம் வேறு பட்டு உணர்வுக்கெல்லாம் உய்த்திர நினைந்து வேட்டான் தனக்கு மேல் உருவ தோரான் அப்படின்னு பரஞ்சோதி முனிவர் வந்து நமக்கு இந்த கதையை எடுத்து சொல்ற மாதிரி அமைச்சிருக்காங்க. மீண்டும் வந்து பொழிப்புரையை ஒரு வாட்டி பார்த்தோம்னா, சொல்லும் இடத்துல எல்லா வகையாலும் ஆராய்ந்து தெளிந்து ஒரு வேலையை ஒப்படைத்தாலும் அந்த வினையின் இயல்பாலே வேறுபடும் மாந்தர்கள் பலர் இருக்காங்க அப்படின்னு தான் கருத்து. இதற்கு எடுத்துக்காட்டா குற்றம் நிறைந்த துவட்டா என்னும் அசுரன் மகனாகிய விச்சூருவன் என்பவன் இந்திரன் தன்னை குருவாக அவனை ஏத்துக்கிட்ட போதும் அவன் இந்திரனுக்கு தீங்கு விளை இழைப்பதற்கு எண்ணினான் அப்படிங்கிறதே சாட்சி அப்படின்னு எடுத்து நமக்கு சொல்றாரு. தேசிகன் ஆக்கொண்ட சூரர் இறைக்கு தீங்கு இழைத்தான் தூசு ஆர் துவட்டா சேய் சோமேசா பேசில் எனைவகையால் தேறிய கண்ணும் வினைவகையான் வேறாகும் மாந்தர் பலர். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த செய்யுள்ள சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதீபதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.